அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும் நாம் தமிழர் கட்சி. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் சமீபத்தில் நிறைவு பெற்றது. இந்த தேர்தலில் எவரும் எதிர்பார்க்காத வகையிலும் எக்ஸிட் போல் கணிப்புகளை மிஞ்சும் வகையிலும் தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருந்தன. திமுக நாற்பதற்கு நாற்பது தொகுதிகளை கைப்பற்றி இருந்தது. நாம் தமிழர் கட்சி ஏழு இடங்களில் மூன்றாவது இடத்தை பெற்றது. பன்னிரண்டு இடங்களுக்கு மேல் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தது. குறிப்பாக ஈரோடு தொகுதியில் திமுக வேட்பாளர் பிரகாஷ் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இவரை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போட்டியிட்ட கார்மேகன் அவர்கள் எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தார். கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்டிருந்த நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் ஜெகதீசன் அவர்கள் எழுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தார். திருச்சி தொகுதியில் போட்டியிட்டிருந்த நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் ராஜேஷ் அவர்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தார். கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிட்டிருந்த நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரான மரிய ஜெனிஃபர் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐந்து வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தார். புதுச்சேரி தொகுதியில் போட்டியிட்டிருந்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளரான மேனகா அவர்கள் முப்பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி மூன்று வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தார். இதுபோக விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தது. அதிமுக என்ற பேர் இயக்கத்தை நான்காவது இடத்திற்கு கன்னியாகுமரி தொகுதியிலும் விளவங்கோடு தொகுதியிலும் தள்ளி இருக்கிறது. இது மட்டும் அல்லாமல் ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவதற்கு தேவையான எட்டு சதவீத வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் பெற்றிருக்கிறது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியானது இந்த தேர்தலில் பன்னெண்டு தொகுதிகளில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. நாம் தமிழர் கட்சி இறுதியாக ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. இந்த தேர்தலில் எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றதன் மூலம் மாநிலத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுகிறது. ஒரு கட்சி அந்த மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற வேண்டும் என்றால் பதிவான வாக்குகளில் எட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி அந்த வாக்குகளை பெற்றுவிட்டது. அப்படி இல்லை என்றால் இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். எனவே நாம் தமிழர் கட்சி தமிழகத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியுள்ளது.
ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி, தேசிய கட்சிகள் என அனைத்தும் கூட்டணி அமைத்தே இத்தேர்தலை சந்தித்தன. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டுமே தனித்து இந்த தேர்தலை சந்தித்தது. நாம் தமிழர் கட்சியின் தோற்றமும் அதன் வளர்ச்சியும் அரசியல் பாதையும்.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் நாள் சீமான் அவர்களால் தொடங்கப்பட்டது. தினத்தந்தி நாளிதழின் நிறுவனரான சீபா ஆதித்தனார் நடத்தி வந்த நாம் தமிழர் இயக்கத்தின் தொடர்ச்சியே நாம் தமிழர் கட்சி என்று கூறப்பட்டு வருகிறது. நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதன் முதலில் தேர்தலில் போட்டியிட்டது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி வெறும் ஒன்று புள்ளி ஒன்று சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. இந்த தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிட்டிருந்தது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டது. இதே இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் மூவாயிரத்தி எட்நூத்தி இரண்டு வாக்குகளை பெற்று இரண்டு புள்ளி ஒன்று ஆறு சதவீத வாக்கு வங்கியை பெற்றது. இதன் பின்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் மூன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளையும் புதுச்சேரியில் நாலு புள்ளி ஏழு இரண்டு சதவீத வாக்குகளையும் பெற்றது. மொத்தமாக இந்த தேர்தலில் ஒரு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி மூன்று வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கரும்பு விவசாயி சின்னத்தில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் மூன்று புள்ளி எட்டு ஒன்பது சதவீத வாக்குகளையும் புதுச்சேரியில் இரண்டு புள்ளி எட்டு ஒன்பது சதவீத வாக்குகளையும் பெற்றிருந்தது. மொத்தமாக பதினாறு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளை அந்த தேர்தலில் பெற்றிருந்தது நாம் தமிழர் கட்சி. இதன் பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிட்டு முப்பத்தோரு லட்சத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வாக்குகளை பெற்று ஆறு புள்ளி ஏழு இரண்டு சதவீத வாக்கு வங்கியை பெற்றிருந்தது. புதுச்சேரியில் மூன்று புள்ளி நான்கு சதவீத வாக்கு வங்கியை பெற்றிருந்தது. ஈரோடு கிழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பத்தாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு வாக்குகளை பெற்று ஆறு புள்ளி மூன்று ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி
தமிழகத்தில் முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என மொத்தமாக நாற்பது தொகுதிகளிலும் இருபது பெண் வேட்பாளர்களையும் இருபது ஆண் வேட்பாளர்களையும் களம் இறக்கி இருந்தது. இந்த தேர்தலில் ஏழு தொகுதிகளில் மூன்றாவது இடத்தையும் பன்னெண்டு தொகுதிகளில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளையும்
விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் மூன்றாவது இடத்தையும் பெற்று வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பதிவு செய்துள்ளது. எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று தமிழகத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற உள்ளது. இது நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை காட்டுகிறது. நன்றி.